இருப்பாங்களா? Bread butter jam. இந்த ஜாம் நமக்கு செய்ய போகிறோம். எனக்கு இந்த அளவு எனக்கு ஜாம் கிடச்சிருக்கு. அதாவது ஒரு ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும், ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட இருக்கலாம் அந்த ஜாமு. ஒரு பதிமூணு பழம் எடுத்திருக்கேன். இந்த சின்ன சின்ன பழம் நல்லா பழுத்த பழமாக தான் இருந்தால் தான் இந்த ஜாமுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இனிப்பு டேஸ்ட் இருக்கும், இல்லைன்னா புளிப்புத்தன்மை இருக்கும். அதுக்காக நல்லா பழமாக பார்த்து எடுத்து இந்த பதிமூணு பழத்தை நான் நைஸாக மிக்சியில் அரைச்சிருக்கேன். எனக்கு மூணு டம்ளர் வந்திருக்கு. ஒரு டம்ளர் இரநூறு M L. So six hundred M L எனக்கு வந்து இந்த பல்ப்பு கிடச்சிருக்கு. தக்காளி ஜூஸ் எடுத்திருக்கேன். நான் தண்ணி விடாமல் நைஸாக மைய அரைச்சிக்கணும், அரைச்சிருக்கேன். ஸோ இந்த மூணுக்கு நான் இதை சுண்டுனா எனக்கு இந்த ஒரு இரநூறு எம்எல் தான் எனக்கு வந்து அந்த ப ஜாம் கிடைக்கும். அதுக்காக நான் அந்த ஒரு அளவு இரநூறு ஜீனி எடுத்திருக்கேன். இது கால் படி கணக்கு, இரநூறு கிராம் கணக்கு, கால் படி கணக்கு. அந்த டம்ளருக்கு இதுதான் எனக்கு அளவு. ஜீ தண்ணியாக இருந்தாலும் அளவாக இருந்தாலும். ஸோ அந்த அந்த டம்ளர் அந்த டம்ளருக்கு நான் இன்றைக்கி இன்றைக்கி படி எடுத்திருக்கேன். இந்த கால் படி அளவு ஈக்குவல் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு பத்து எம்எல் தண்ணி ஊற்றிருக்கிறேன், அவ்வளோதான். இது அகலமான பாத்திரம். எதுக்குன்னா தெறிக்கும், நம்ம மேலே தெறிக்கும். இதே கடாயாக இருந்தாலும் நம்ம மேலே தெறிக்கும், சுற்றி தெறிக்கும். இது பாத்திரங்கும்போது கொஞ்சம் உள்ளே கம்பேக்டாக இறங்கிடும். அந்த தெறிக்கிறது நம்ம மேலே பாதிக்காது. அதனால தான் பாத்திரமாக அகலமாக எடுத்திருக்கேன், உயரமாக எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இப்போ இதை நல்லா இந்த தண்ணி விட்டதை கரையட்டும். லைட்டாக கரைஞ்சி நுரைக்கும் அந்த. ஏன்னா இந்த ஜீனியாக நான் போட்டேன்னா அப்படியே தண்ணியாக கரைஞ்சிடும். அப்போ சீ இது கொஞ்சம் லேட் ஆகும் நம்ம இதை கிண்டுறதுக்கு, அந்த சுண்டி வர்றதுக்கு லேட் ஆகும் ஜாமு. அதனால தான் நான் வந்து கொஞ்சமாக இந்த பாகு மாதிரி காய்ச்சிக்கிறேன். அந்த நுரை வந்துச்சு இல்லையா, கரை கரைஞ்சிச்சு. அப்போ நான் இந்த பல்ப்பை போட்டு இப்போ கலந்துட்டு பக்கத்துலேயே இருந்து இதை கலந்துக்கிட்டே அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ப ஃபுல்லாக வச்சுக்கலாம். இல்லை கொ கொஞ்சம் அசந்தாலும் அடி பிடிச்சிடும். அதனால் கொஞ்சம் கனமான பாத்திரமாகவும் இருக்கணும். அதனால் பாருங்கள் நல்லா கொதிக்குது, நல்லா கொதிக்கும். பாருங்கள் தண்ணியாக இருக்க மாதிரி தெரியுதா? ஜா எப்படி அந்த சர்க்கரை போட்டேன், இப்போ இது போட்டோன்னே அப்படியே தண்ணியாக கொதிக்கும். ஆனால் சீக்கிரமாக எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு இந்த ப்ராசஸ்க்கு. பாருங்கள் நான் பக்கத்துலேயே இருந்து கிளறி விட்டுகிட்டே இருக்கிறேன். பாருங்கள் இப்போ தொடாமல் வருது இல்லையா? இப்போ இப்படி கூட ஆஃப் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் உடனே செலவு பண்ணணும். நான் ஒரு ரெண்டு மூணு மாதமாக குறைஞ்சபட்சம் நான் ஃப்ரிட்ஜில் வைப்பேன். அதுக்காக வந்து நான் கொஞ்சம் திக்காக சுண்ட விடுறேன். நான் இப்போ முந்திரி பருப்பு சேர்த்தேன். நிறையா எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். வேறு எதுவுமே சேர்க்கல, நான் ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்கல, எதுவும் சேர்க்கலை. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்க்க போகிறேன். இறக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள் எப்படி சுண்டி வந்துருச்சு. பாருங்கள் பாத்திரத்தை தொடவே இல்லை. சிம்மில் வச்சு பொறுமையாக கிளறி இருக்கேன், இடைவிடாமல் கிளறி இருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆனதுக்கப்புறம் பிளாஸ்டிக்கோ